வணக்கம் and welcome to African Iyers. இந்த குரலை ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இனிமேல் தொடர்ந்து கேட்கலாம். நாங்கள் பெங்களூருக்கு வந்திருக்கோங்க. பெங்களூர்லேருந்து நெதர்லாண்டுக்கு போகிறதுக்காக பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே ஜஸ்ட்டு ஏ டு பியில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஏர்போர்ட் கிளம்பிட்டோம். இதுக்கு மொதல் நாள் நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த பூஜை கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு காட்டுறேன்.
மார்ச் இருபத்தி ஒன்றுங்க. வீட்டில் வந்து ஒரு நல்ல செய்தி கிடச்சிது. எங்களுக்கு விசா வந்து அப்ரூவல் ஆகிடுச்சி. இனிமேல் நான் வந்து க கடந்த ஏழு வா பதினோரு வாரமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கனகதார பூஜை. அதோட கிளிப்பிங்ஸ் தான் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். அதோட கண்டினியூஷன் தான் நான் இதில் ஆரம்பிக்கிறேன். எங்களுக்கு வந்து நெதர்லாண்டுக்கு விசா கிடச்சிருச்சு. ஸோ அடுத்த இன்றைக்கி இருபத்தொன்னாந்தேதி டிக்கெட்டும் எடுத்துட்டோம். இருபத்தஞ்சு நாங்கள் கிளம்புறோம். வித்தின் ஷார்ட் பீரியடில் அதாவது நினச்சி இது விசா ஆர்டர் வந்ததுமே உடனே நாங்கள் வந்து அப்ரூவல் ஆனதுமே நான் டிக்கெட் எடுத்துட்டோம். வித்தின் ஃபைவ் டேஸில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லாம் பேக்கப் பழங்களுக்கும் பேக் பண்ணிவிட்டு கிளம்புனோம். கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பெங்களூருக்கு வந்தாச்சு நாங்கள். இன்றைக்கி இருபத்தஞ்சாந்தேதி கிளிப்பிங், அது வந்து ஜஸ்ட் இருபத்தொன்னாந்தேதி எடுத்தது, இருபத்தஞ்சாந்தேதி கிளிப்பிங் போடுறேன். நாங்கள் பெங்களூரில் வந்ததுமே இப்போ அந்த ட்ராவல்லாம் நான் போடல. பஸ்ஸில் இது ட்ரெயினில் வந்ததெல்லாம் வந்தே பாரத்தில் தான் வந்தோம். அதெல்லாம் நான் ட்ராவல் போடல. பெங்களூர் ஏர்போர்ட்டில் கூட சும்மா ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ் தான் எடுத்தேன் நான். இதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் போனது தான், ஃப்ளைட்டில் போனது அதெல்லாம் தான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறேன். பெங்களூர் ஏர்போர்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க உண்மையிலேயே. வந்து நான் நிறைய ட்ராவல் வெளிநாட்டுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பெங்களூர் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா டெல்லி, பெங்களூர், இதுக்கப்புறம் வந்து நெதர்லாந்து, இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸில் இருக்கிற மாதிரி இதுவும் அவ்வளோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்க்கவே அது வந்து ஒரு பெரிய ஃபிலிமே எடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சரி, எங்களால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது. கேட் நம்பர் வந்து சி டுவெண்ட்டி சிக்ஸோ என்னமோ போட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு பேட்ரி வண்டி பிடிச்சிட்டு நேராக அதிலே அப்படியே உட்காந்துட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். அவர் பக்கத்தில் பார்த்துட்டு, ஆஹா ஆரம்பிச்சிட்டாயா இவ வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கிண்டல் பண்ணிகிட்டே வந்தார். என்ன வேணால் பண்ணட்டும், என்னோடய ஆசையை நான் தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். நான் அவர் பாட்டுக்கு ஒரு கண் கொஞ்சம் தான் சிரிங்களாங்க அப்படின்னு கேட்குறேன். ம்ஹும், கண்டுக்கவே மாட்டார் அவருக்கு. சரி பரவாயில்ல, எனக்கு என்ன, எனக்கு வீடியோவில் வரணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எப்படி ஷார்ட்ஸ் எடுக்கிற மாதிரியே வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல் வீடியோ கூட என்னால் ஹரிசாண்டலாக எடுக்கவே முடியல. இனிமேல் பயந்து எடுத்தேனோ சும்மா ஒரு ஒரு இது சங்கோஜத்துக்காக எடுத்தேனோ எடுத்தேன். இந்த ட்ராவல் விளாக் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்தேன். என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே வராருங்க அவர் வண்டியில் வரும்போது, அந்த பேட்டரி வண்டியில் வரும்போது. ஸோ வந்துட்டு கேட்டில் வந்து இறங்கியாச்சு நாங்கள். இறங்கிட்டு நான் அந்த ஜன்னல் ஓரமாக ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்பவும் ஒரு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இவர் பாரு சும்மாவே இருக்க மாட்டா, எப்போ பார்த்தாலும் ஒரு கேமராவை தூக்கிட்டு ஓடி வந்துடுறா அப்படின்னு. நாங்கள் அந்த வெயிட்டிங் கேட்டில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணதுனால ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வந்து அப்படியே நாங்கள் ஹோட்டல்லேருந்து நேராக அப்படியே ட ரெடி ஆகிட்டு வந்தோம். அந்த இதுலேயே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் கிடுகிடுன்னு போனேன். போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் ஏறுறதுக்காக மெயினாக இது ten twelve hours thirteen hours இப்போ ஜேர்னி. அதுக்கப்புறம் துபாயிலலாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு நான் இங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நான் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறி வந்து உட்காந்துருந்தோம். அவர் என்னை கிண்டல் பண்ணுறாரு, ஆஹா மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டியா அப்படின்னுட்டு.
உங்களால கொஞ்சம் சிரிங்களேன்.
என்ன வேணால் கிண்டல் பண்ணிட்டு போட்டோம், நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன் ட்ராவலில். அவர் ஷார்ட்ஸு கூட ஃபேஸ் கூட காட்ட மாட்டார், கொஞ்சம் தான் சிரிங்களேங்கன்றேன்.
ம்.
அதனால் ஐயோ அவர் சிரிக்காமையே இருந்திருக்கலாம், அதுக்கு இந்த மாதிரி சிரித்ததுக்கு சிரிக்காமையே இருந்திருக்கலாம். பட் நான் ஏறி ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு. அந்த ஏறும்போதெல்லாம் நான் வந்து எதுவுமே வீடியோ எடுக்கலை. ஜஸ்ட் சீட்டில் வந்ததுமே டக்குன்னு வந்து ஏறி உட்காந்ததுமே நான் ஹெட்ஃபோன் போட்டு நான் படம் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். இது வந்து நாங்கள் வந்தது வந்து எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு. எங்கள் பக்கத்தில் ஒரு சொட்டத்தலையர் வேறு உட்காந்துட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸாக உட்காந்துட்டு இருக்கோன்ட்டு அவர் நாங்கள் ரெண்டு பேரும் கச்ச கச்சன்னு பேசிக்கிட்டே இருந்தோமா. இவர் அவர் என்ன பண்ணார், டக்குன்னு எடுத்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு சீட் காலியாக இருந்துச்சு, அங்கே போயிட்டார். இதுக்கப்புறம் ஒரு கிளிப்பில் கிளிப்பு கிளிப்பிங் வரும், அதில் பாருங்களேன். நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தது பார்த்துட்டாரா என்னன்னு தெரியல எங்களுக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் சிரிச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அவர் எந்திரிச்சு அவர் இன்னொரு சீட்டில் போயிட்டார். எங்கள் ஃப்ளைட் காலியாக தான் இருந்துச்சு. துபாய்க்கு போகிறது. இது வந்து நாங்கள் பெங்களூர்லேருந்து துபாய், துபாயிலேருந்து துபாயில் ஒரு one and half hour one one hour twenty minutes என்னமோ பிரேக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நெதர்லாண்டுக்கு ஃப்ளைட் எங்களுக்கு. பாருங்கள், டிவியில் ஓடிட்டே இருக்காங்க. இது போடுவாங்க, இது இந்த ஃப்ளைட்டு சேஃப்டிக்காகலாம் போடுவாங்க இல்லையா, அது மட்டும் அப்படியே எதுவுமே படம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அது வரைக்கும் வேறு வழியே இல்லாமல் கேட்டுட்ருப்போம். கேட்டுகிட்டு இருந்து ஃப்ளைட்டை வந்து இப்போ தான் டேக் ஆஃப் பண்ண போகிறாங்க. ரன்வேல ஓடிட்டுருக்கு. ரன்வேல ஓடும்போது வந்து ஃப்ளைட் வந்து ஸ்பீடு எடுக்காது, ரொம்ப மெல்லமாக நம்ம கார் போகிற மாதிரி தான் போகும். பாருங்கள், இந்த எவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னா அவ்வளோ ஸ்லோவாக போகும். அதுக்கப்புறம் அது டர்போ இன்ஜின் ஆரம்பித்தாங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஸ்பீடு எடுக்கும் வண்டி. உங்களால் அந்த ஸ்பீட் பார்க்கும்போது காதலாயிடும். ஒரு மாதிரி இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுக்கும்போது எடுத்தவங்களுக்கு அந்த ச ஒரு ஃபீல் தெரியும். ஃப்ளைட்டில் போகும்போது அந்த ஒரு மாதிரி ஒரு சவுண்டு வரும், பயங்கரமாக இருக்கும் அந்த சவுண்டு. அவ்வளோ நான் இதுவாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், அட் the same time ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவும் இருக்கும். பட் ஆனால் மேலே பறக்க ஆரம்பிச்சுன்னா நமக்கு அந்த அளவு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, டயர்ட்லேயே நம்ம தூங்கிடுவோம். டேக் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ பூமிக்கும் அதுக்கும் ஆகும்போது அந்த ஒரு ஷேக் இருக்கும். இதுதான் வந்து டேக் ஆஃப் ஆகுது. இதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு காது அடைச்சிரும், ஒரு சில பேருக்கு வந்து நார்மலாக இருக்கும். நிறைய வாட்டி ட்ராவல் பண்ணதுனால எங்களுக்கு அவ்வளோ இது கிடையாது. First time second second third time பண்ணும்போது மட்டும் நல்லா காது அடிக்கும், சில பேருக்கு தலைவலிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு பட்ஸ் கொடுப்பாங்க, கேட்டாங்க பட்ஸ் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நம்ம கையிலேயே நம்ம கேரி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தானே போவோம் ஃப்ளைட்டில் போ ட்ராவல் பண்ணும்போது. ஸோ அதெல்லாம் கையிலேயே எடுத்துகிட்டு போவோம். இப்போ அப்படி வர்டிக்கலாக போகும். அதாவது இந்த என்ன சொல்லுவாங்க, கீழே இருந்து பார்க்கும்போது பூமியெல்லாம் குட்டி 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 குட்டியாக எறும்பு பூச்சிங்க ஊறுற மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா அந்த அனுபவம். உண்மையிலே போனோம், நிறைய பேர் போயிருப்பீங்க. எனக்கு இந்த அனுபவம் எத்தனை வாட்டி போனாலும் ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போதும் லேண்டிங் ஆகும்போதும் ஒரு புது விதமான ஒரு உணர்ச்சியாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாலுலேருந்தே நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். வெளிநாட்டுக்கு என் பொண்ணை கொண்டு போய் இப்போ யூகேயில் விட்டது, நாங்கள் நைஜீரியா, நிறையா ஆஃப்ரிக்கா கண்ட்ரிஸ் எல்லாம் சுற்றிருக்கேன்.
في دعم مشاريع مساعدة الأطفال المحتاجين حول العالم.
இது வந்து ரெண்டாம் தரம் நாங்கள் வந்து நெட் நெதர்லாண்டுக்கு போகிறோம்.
إذا كنتم ترغبون في التبرع خلال رحلة اليوم، ستقوم الطيران.
இனிமேல் ஒவ்வொரு வீடியோலையும் அப்பப்போ நான் போடுறேன், முன்னாடி பின்னாடி போடுவேன். பட் இருந்தாலும் அதோட கனெக்டிவிட்டி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான் லிங்க்கில். ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து நாங்கள் நெதர்லாண்டுக்கு போகிறது. அங்கே போய் அவருக்கு ஜாப்பு அங்கேயே ஜாப் இது பண்ணிவிட்டு அங்கே இருக்க போகிறோம் கொஞ்ச நாளைக்கு, ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நாள் நம்மளால் அங்கே இருக்க முடியுமோ அங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அடுத்தடுத்து என்னென்ன புது புது அனுபவங்கள். இந்த ட்ராவல் பண்ணும்போது மேலே போ பறக்க பறக்க அது டேர்ன் பண்ணும்போது கூட மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன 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 கோபுரம் மண் குவியல் வச்ச மாதிரியே இருக்கும். ஆனால் இதெல்லாம் எவ்வளோ எத்தனை அடி உயரத்தில் போகுது நான் கால்குலேட் பண்ணிட்டு சொல்கிறேன். நான் அவன் சொல்லும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு இதில் தெரியாது. வாய்ஸ் ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து நல்லா அந்த எத்தனை கிலோமீட்டர் லேட்டிடியூடில் போகுதுன்றதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்சால் அந்த கிளிப்பிங்கில் ஆட் பண்ணுறேன். இல்லைன்னா நான் கண்டிப்பாக எதாவது வந்து டவுன்லோட் பண்ணியாவது உங்களுக்கு ஷோ ஷோ பண்ணி காட்டுறேன் எத்தனை அடி உயரத்தில் ஓடுது ஃப்ளைட்டு அப்படின்ட்டு. வான்வெளிக்கு இன்னும் வான்வெளிக்கு போகலை, அதாவது பூமியிலேருந்து இன்னும் மேலே பறந்துகிட்டு இருக்கு. ஸோ ஸ்பேஸ் அந்த பூமியை தாண்டி அந்த மேலே ஸ்பேஸ் கிட்ட போகும்போது தான் வந்து உங்களுக்கு ஒரே வானமாக இருக்கும், ஒரே ப்ளூவாக இருக்கும். டே டைம் ட்ராவலில் நல்லா தெரியும். எப்போவுமே வந்து எனக்கு விண்டோ சீட் தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக பிடிச்சி விண்டோ சீட் தான் போடுவேன் நான். போட்டதுனால வந்து எப்போ இந்த வாட்டி வந்து எனக்கு என் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனாக்கா கரெக்டாக விங் பக்கத்தில் வந்துருச்சு. விங் பக்கத்தில் இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் ரவுண்ட் அந்த வியூ நல்லா தெரியும். பட் எனிவே இன்னொரு வீடியோஸில் வந்து நான் நல்லா விண்டோ பக்கம் இல்லாமல் இந்த வாட்டி ஸ்பெசிஃபிக்காக போட சொல்லி டிக்கெட் போட சொல்லி போ வரேன். அப்போ இன்னொரு வாட்டி காட்டுறேன் நான். ஸோ இது இப்போ இந்த மாதிரி இருக்கிறதே பார்த்துக்கோங்க. பெங்களூர்லேருந்து அவுட்டர் வந்தால் இருந்துகிட்டு இருக்கு, பெங்களூர் சிட்டி தாண்டியாச்சு. ஸோ இது வந்து பெங்களூர்லேருந்து துபாய் போகிற ஃப்ளைட் இது. ஸோ அதனால் விங் இந்த பக்கம் தெரியுதா? அடுத்து வந்து அடுத்த துபாயிலேருந்து எனக்கு வந்து நெதர்லாண்டுக்கு டிக்க ஃப்ளைட் வந்து இந்த பக்கம் விண்டோ சீட்டுன்னு கேட்டேன். இந்த பக்கம் விண்டோ சீட் பார்த்தா அதுவும் விங்குக்கு பக்கத்துலேயே தான் வந்துச்சு எனக்கு. எனிவே என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்கேன். அந்த சிட்டி தாண்டுற வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஒரு லேட்டிடியூடில் தான் போகும். சிட்டியெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா ஹைட்டில் பறக்கும். அந்த ஹைட்டில் பறக்கும்போது பாருங்கள், இன்னும் நல்லா ஒரு ஒரு விதமான ஒரு நல்ல அனுபவமாக இருக்குங்க. இதை இப்போ வந்து துபாய்க்கு வந்தாச்சு. ஸோ துபாய் அதோட இது ஏர்போர்ட் கட்ட இல்லையா, இறங்கும் போது பாருங்கள் அவ்வளோ ஸ்பீடாக வரும். எந்த அளவுக்கு ஸ்பீடில் வந்திருக்குனாக்கா ஏன் அந்த விங்கெல்லாம் கூட பாருங்கள், அந்த இது பிளேட்ஸ் எல்லாம் மேலே எழுந்திரிச்சிருச்சு.
المعدنية بهذه الطريقة. من أجل سلامتكم نوصيكم.
அந்த இறங்கின வேக இப்போ தான் இறங்கியாச்சு.
البحث عنه، لأن هذا يمكن أن يحدث ضرر به.
ஸோ நாங்கள் ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கியாச்சு.
بدلا من ذلك يمكن طلب المساعدة من أحد أفراد الطاقم.
எல்லாருமே மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்னொரு ஃப்ளைட்டும் பிடிச்சாச்சு.
يعلم الجميع أن التدخين على متن الطائرة محظور بموجب القانون.
இந்த மத்தியில் ஏர்போர்ட்லலாம் நான் நிறைய கிளிப்பிங்ஸ் எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு டிரான்சிட்லேயே டைம் நிறைய இது கடகடன்னு வந்துட்டோம்.
كما نود تذكيركم أن مختلف أجهزة التدخين الإلكترونية ممنوعة أيضا.
ரொம்ப ஸ்பீடாக இருந்தோம், ஏன்னா டைம் நிறைய இல்லைன்றதுனால. ஸோ ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறி வந்து உட்காந்ததுமே மறுபடியும் இதே ஃபிலிம் காட்டுறது தான்.
وللتذكير فإن جميع دورات المياه مزودة بأجهزة كشف الدخان.
ஏறி உட்காந்து ஹெ ஹெட்ஃபோன் போட்டு இப்போ இது வந்து இந்த சைடு நெதர்லாந்து துபாயிலேருந்து நெதர்லாண்ட் போகிறது.
في حال حدوث تغير في المقصورة ستتدلى أقنعة الأكسجين من الأعلى. اسحبوا القناع نحوكم هكذا.
இங்கே ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தைங்க போ போ போவோன்னு எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்குங்க.
عند حدوث أي طارئ سيطلب منكم طاقم الطائرة اتخاذ وضعية الانحناء الوقائية، وذلك بإمالة جسمكم للأمام والضغط على المقعد أمامكم هكذا.
இவர் சொன்னார், இன்னைக்கு ஃபுல்லாக இதே தான் குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்திருக்கு வந்திருந்தாங்க இதில் வந்து. ஸோ அந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது ஃப்ளைட்டில் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, குழந்தைங்கள வச்சுட்டு ஃப்ளைட் போகும்போது. அதை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
أو
கரெக்ட்.
ஆனால் வந்து ஏன்னா வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறவங்கலாம் குழந்தைங்கள விட்டுட்டு போக முடியாது, அதெல்லாம் கூட்டிகிட்டே போவாங்க. ஸோ இதுவும் பாருங்கள், அந்த ஃப்ளைட் மாதிரியே தான் சொன்னேன். இப்போ இது இந்த பக்கம் போகுது பாருங்கள், முன்னாடி அந்த ஃப்ளைட்ஸ்லாம் இறங்குறது, லேண்டிங்கில் இது டேக் ஆஃப் ரெண்டுமே ஆகுது. நாங்கள் இப்போ வந்து டேக் ஆஃப் ஆகுது துபாயிலேருந்து நெதர்லாண்டுக்கு. இது ஒரு செவன் ஹவர்ஸ் ட்ராவல். பெங்களூர்லேருந்து துபாய்க்கு வந்தது வந்து five hours travel, five hours தான் கரெக்டு. ஸோ இங்கேருந்து செவன் ஹவர்ஸ் ட்ராவல் எங்களுக்கு. ஸோ இந்த ட்ராவல் வந்து இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும், ஒரே அமைதியாக இருக்கும். படம் படம் பார்க்குற வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோ அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எத்தனை படம் பார்க்க முடியுமோ பார்க்க பார்த்துருவேன் நான். மோஸ்ட்லி எனக்கு ட்ராவலில் வந்து தூங்குறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து தூங்குவேன் நைட்டில். அந்த ட்ராவல் டைமில் வந்து அவங்க கொடுக்குற எப்படா சாப்பாடு கொடுப்பாங்கன்னு இருக்கும். சாப்பாடெல்லாம் நான் இந்த வாட்டி ஃபோட்டோலாம் எடுக்கவும் இல்லை, ஃபோட்டோவும் எடுக்கல, இதுவும் எடுக்கல. டைம் கொடுத்துட்டாங்க. பட் ஏதோ இருந்ததுன்னு சாப்பிட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. யூஸ்வலாக நான் ஆஃப்ரிக்காலேருந்து போகும்போதெல்லாம் வீட்டில் இருந்து கட்டி எடுத்துன்னு வந்துடுவேன். ஃப்ளைட்லேயே ஃப்ளைட்டில் வந்து கொடுக்குற சாப்பாடு எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். பட் இப்போ பெங்களூருக்கு வந்துட்டு பெங்களூர்லேருந்து நாங்கள் எங்களுக்கெல்லாம் பேக்கிங்கெல்லாம் பண்ண முடியல நான். அதனால் விதியேன்னு சொல்லி ஃப்ளைட்டில் கொடுத்த சாப்பாடையே சாப்பிட்டுட்டோம். ஸோ இப்போ டேக் ஆஃப் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு அந்த விண்டோலேருந்து காட்டுறது தான் தெரியுது. லைட்டாக தெரியுதா தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியலன்னா அவ்வளோதாங்க. ஸோ போயிட்டே இருக்குது. இறங்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாய்ஸ் ஓவர் இருக்கிறதுனால கொஞ்சம் த உளறி கூட இருப்பேன், பரவாயில்ல, இந்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து நெதர்லாண்டில் ஊரில் இறங்கினதுக்கப்புறம் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். பா பார்க்கலாம்.
وارتدوها من فوق الرأس.
அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இப்போதைக்கு நான் க்ளோஸ் பண்ணுறேன்.
لفوا الشريط حول خصركم واربطوه من الأمام للحزام.
நெதர்லாண்ட் வந்து இறங்கிட்டோம்.
ஓ,
இறங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது காட்டுறேன். நான் வீட்டுக்கு போகல, இங்கே ஏர்போர்ட்டோட முடிச்சிடுறேன் இந்த வீடியோவை.
போயிட்டு பாருங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜானகி சந்திரமோகன். நான் இதோட பேக்ரவுண்டோட வாய்ஸ் வந்து நான் கட் பண்ணலை, ஏன்னா என்ன சவுண்ட் வரும் என்ன இதுன்றது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் பார்த்தேன். இங்கே வந்து இறங்கினதுமே எங்களுக்கு ஒய்ஃபை வெளியில் வந்துட்டோம். இது வந்து ஆம்ஸ்டர்டாம் ஏர்போர்ட், இது ஸ்கிப்போல் அப்படிங்கிற இடம். வெளியில் வந்ததுமே எங்களுக்கு வந்து ஒய்ஃபை கிடைக்கல இன்னும். ஏன்னா இங்கே லோக்கல் நம்பர் வாங்கினா தான் நமக்கு கிடைக்கும். அதனால் ஒய்ஃபை வந்து நாங்கள் ஏர்போர்ட்லேயே போயிட்டு நான் போய் செக் பண்ணிட்டு வரேன், டிரைவரை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் அங்கே. ஆனால் வெளியில் வந்து இறங்கினதுமே அப் இறங்கும்போது ஃப்ளைட்டு லேண்ட் ஆகும்போது பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருந்துச்சு. இப்போ மணி வந்து ஒம்போதே முக்கால் பத்தாயிடுச்சு இப்போது. ஏன்னா நாங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது உடனே பொசுக்குன்னு இருட்டிருச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொசுக்குன்னு இருட்டிருச்சுங்க. நாங்கள் வெளியில் வந்து என்னால் குளிர் தாங்க முடியல. திரும்பி நானும் உள்ளேயே போயிட்டேன். பார்க்கலாங்க.